பங்குனி உத்திரம் என்பது தமிழ் ஹிந்து சமயத்தில் முக்கியமான திருவிழாக்களில் ஒன்றாகும். பங்குனி மாதத்தில் மார்ச் முதல் ஏப்ரல் வரை உத்திரா நட்சத்திரம் தோன்றும் நாளில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சிவன், பார்வதி, ராமர், சீதை, முருகன், தெய்வானை ஆகிய தெய்வங்களின் திருமணங்கள் நடைபெற்றதாக ஐதீகம் கூறுகிறது. முருகப்பெருமானின் பக்தர்கள் பங்குனி உத்திர தினத்தில் சிறப்பு வழிபாடுகளை நடத்துகின்றனர். இந்த நாளில் முருகன் கோயில்களில் திருக்கல்யாணம், தெய்வ திருமணம் விழாக்கள் நடைபெறுகின்றன. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு ஆசீர்வாதங்களை பெறுகின்றனர். பங்குனி உத்திரம் அன்று முருகனை வழிபடுவதன் மூலம் குழந்தை பேறு, திருமண யோகம் மற்றும் செல்வ செழிப்பு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து முருகன் கோயில்களை பார்வையிட்டு சிறப்பு பூஜைகள் நடத்துவது வழக்கம். காலை ஒன்பது மணி முதல் பத்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் மணி அல்லது மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பூஜைகள் செய்யப்படுகின்றன. இந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பங்குனி உத்திரம் ஏப்ரல் பதினொன்று அன்று வருகிறது. இது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையும் பங்குனி உத்திரமும் ஒரே நாளில் வரும் இந்த சந்தர்ப்பத்தில் முருகப்பெருமானை நெய் தீபம் ஏற்றி, ஆறு விளக்குகள் ஏற்றி, கற்கண்டுகளை நிவேதனம் செய்து தீபதூப ஆராதனைகள் நடத்தி வழிபடுவது சிறந்ததாகும். மொத்தத்தில் பங்குனி உத்திரம் முருகன் வழிபாட்டில் முக்கியமான நாள் ஆகும். இதில் பக்தர்கள் அவரின் அருளைப் பெற சிறப்பு வழிபாடுகள் நடத்துகின்றனர்.